ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து ஓட்டு கணவாய் குழம்பு. இப்போ வந்து இந்த ஓட்டு கணவாய் குழம்பை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் ரெண்டு கணவாய் வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மஞ்சத்தூள், கருவேப்பில்லை, தக்காளி பழம், மிளகாய்த்தூள், உப்பு, கடுகு, பெருஞ்சீரகம், எண்ணெய். இப்போ வந்து இந்த கணவாய் குழம்பை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கணவாயை கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து இந்த கணவாயை வந்து நான் ஏற்கனவே சுத்தம் பண்ணி எடுத்தபடியாக இந்த கணவாயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இந்த குழம்புக்கு இந்த சைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை நாங்கள் ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் கணவாய் இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கணவாய் குழம்பை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். கணவாய் குழம்பு தயாரிக்கிறது இப்படி ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கொள்வோம். இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கடுகு, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வெடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கொள்வோம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக் கொள்வோம். இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பூடை சேர்த்து வதக்கிக் கொள்வோம். வெள்ளைப்பூடு வந்து நல்லா பொன்னிறத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பச்சை மிளகாய், வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக் கொள்வோம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வந்து வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் தக்காளி பழம் சேர்த்துக்கொள்வோம். நான் இதுக்கு முதல்ல என்ன சேனலில் வந்து கனவா கறி வந்து தக்காளி பழம் போடாமல் சமைச்சு காட்டியிருந்தேன். இதுக்கு வந்து நான் தக்காளி பழம் போட்டு சமைக்கிறேன். இப்போ வந்து தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கணவாயை சேர்த்துக்கொள்வோம். இப்போ கணவாயை சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து கணவாயில் இருக்கிற தண்ணீரை வந்து இது அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கணவாயில் வந்த தண்ணீரை வந்து கணவாய் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ வந்து மிளகாத்தூளை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி வச்சுக்கொள்ளுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் இது அவிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்க, தூளெல்லாம் பச்சை வாசம் எல்லாம் போய் கனவோட நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நாங்கள் மறுபடியும் அவிய வச்சுக்கொள்வோம். இப்போ நாங்கள் ரெடி பண்ண கனவா கறி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் கொஞ்சம் தண்ணி குழம்பாக எடுத்துக்கிறேன்னு சொன்னால் புட்டோட சாப்பிட்றபடியாக. உங்களுக்கு இந்த கனவா குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் குக் வித் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இது வரைக்கும் எனது சேனலுக்கு ஆதரவு தந்துகொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு எதிர்பார்க்கின்றேன். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.